மறைபொருளானவனே, உன்னை மனங்களில் சிறை வைத்தோம். குறையுள்ள கோயிலிலே உம்மை கொண்டு யாம் குடி வைத்தோம். இறைவருள் புகழ் பாட இங்கே இதயங்கள் பல கோடி. துறையெல்லாம் கடந்தவனே, உன் துணையொன்றை நாம் தேடி. அன்பும் பேரறிவோ தூய அறிவென்றும் யாம் தெளிவோம். இன்பம் நீரென தெளிவோம், நல்ல இரக்கம் நீரென மொழிவோம். இறைவருள் புகழ் பாட
இங்கே இதயங்கள்
பல கோடி.
துறையெல்லாம் கடந்தவனே,
உன் துணையொன்றை நாம்
தேடி. ஆரவார ஒளியிடையே பவனி செல்கிறார் கடவுள், எக்காலம் முழங்கிடவே உயர செல்கிறார்.
மக்கள் இனங்களே, களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஆரவார ஒலியிடையே பவனி செல்கின்றார் கடவுள், எக்காலம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மெசியா பாடுபட்டு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து மாட்சிமை அடைய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தன் வேதனையை அவர் மறந்து விடுகிறார். இப்போது நீங்களும் துயருறுகிறீர்கள், ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
I shall see you again and your hearts will be full of joy. யோவான் 16:22. நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, nothing comes and nothing goes that is not paid with moan. For we are born in another's pain and perish in our own. முனகல் அல்லது கஷ்டம் இல்லாமல் எதுவும் வருவதும் இல்லை, போவதும் இல்லை. நாம் மற்றவரின் வலியால் பிறக்கிறோம், நாமாகவே அழிந்து விடுகிறோம் நம்முடைய துன்பத்தினால், வலியினால். வலி என்பது, மரணம் என்பது பாவத்தினுடைய சம்பளம். இதை பைபிளுடைய முதல் புத்தகத்திலேயே ஆதி பெற்றோர்கள் செய்த தவறினால் மனிதனுக்கு கிடைத்த சாபங்கள். மனிதன் மிக சிறந்த நிலையிலே படைக்கப்பட்டான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அந்தஸ்து, பெருமை மிக மிக சிறந்ததாக இருந்தது. அதை தன்னுடைய ஆணவத்தால் அழித்து கொண்டான். ஆகவே அந்த ஆணவத்தால் வந்த அழிவுதான் இந்த வலியும் வேதனையும் சாவும்.
இறைவனுடைய தனிப்பெரும் கருணையினால் இதிலிருந்து மீட்பதற்காகத்தான் மீட்பர் அன்றே அந்த ஆதி பெற்றோருக்கு வாக்களிக்கப்பட்டார். உமக்காக உம்முடைய நிலையிலிருந்து இவைகளை மாற்றுவதற்காக ஒரு மீட்பரை அனுப்புவேன். அது தன்னுடைய மகன் என்று அப்பொழுது அவர் சொல்லவில்லை. உனக்காக ஒரு மீட்பரை அனுப்புவேன், அவர் உன்னை இந்த பாவங்களிலிருந்து, இந்த சாபத்திலிருந்து, இந்த வேதனையிலிருந்து உன்னை விடுவிப்பார். அதற்கு ஒரு அடையாளமாகத்தான் இயேசு இறக்கின்ற பொழுது கோவிலினுடைய திரை சீலை இரண்டாக கிழிந்தது என்று யோவான் நற்செய்தியில் படிக்கிறோம். கல்வாரி மலையில் இயேசு இறக்கும் பொழுது எருசலேம் தேவாலயத்தில் அந்த ஹோலி ஆஃப் ஹோலிஸ் என்று சொல்லக்கூடிய சாங்தும் சாங்தோரும் அந்த மூலஸ்தானம் ஒரு திரை சீலையால் மறைக்கப்பட்டிருக்கும். இயேசு இறக்கின்ற அந்த நேரத்திலே அது இரண்டாக கிழிந்தது. அதனுடைய அர்த்தம் என்ன? தன்னுடைய மரணத்தினால், தன்னுடைய வேதனையினால், சிலுவை பாடுகளினால் நம்மை தடுத்திருந்த அந்த தடையை இயேசு நீக்கினார். இனிமேல் இறைவனுக்கும் நமக்கும் எத்தகைய தடையில்லை. நாம் நேராக ஆண்டவரிடம் போகலாம். எருசலேம் தேவாலயத்திற்கு மனிதர்கள், சாதாரண மனிதர்கள் போக முடியாது. இப்ப நம்ம கோவிலை போலவே வச்சுக்கலாம், அங்க வளாகத்துல தான் இருக்கணும் எல்லாரும். உள்ள வர்றது குருக்கள், பிரபுக்கள், சமூக அந்தஸ்தில் இருப்பவர்கள் தான் உள்ள வரலாம். அதையும் தாண்டி பீடத்துக்கு வரணும்னா தலைமை குரு மட்டும் வருடத்துக்கு ஒரு முறை அந்த அடிக்கப்பட்ட செம்மறியாட்டின் பாவ பரிகார செம்மறி என்று நான் சொல்லியிருந்தேனே, அந்த பாவ பரிகார செம்மறியாட்டின் இரத்தத்தை எடுத்துக்கொண்டு வருடத்துக்கு ஒரு முறை, அதுவும் தலைமை குரு மட்டும்தான் வர முடியும். என்ன ஒரு ஃபில்டரிங் எஃபெக்ட் பார்த்தீங்களா? திரைசீலை, ஹை பிரீஸ்ட், தலைமை குரு மட்டும்தான் உள்ள வரலாம். மற்ற பிரபுக்கள், குருக்கள் அவர்கள்தான் ஆலயத்தினுடைய முதல் பகுதியில. சாதாரண மக்கள் எல்லாம் வெளியிலே இருக்க வேண்டும். ஆனால் இயேசுவினுடைய இறப்பு இவைகளை எல்லாம் இந்த திரைசீலை இரண்டாக கிழிந்து மறுபடியும் எல்லோரையும் ஒன்றாக்குகிறது. ஆகவேதான் இந்த பீடத்துக்கு முன்னாடி கிராதி போடுவாங்க இல்லையா அந்த காலத்துல, அதெல்லாம் எடுத்ததனுடைய காரணமே இதுதான். பழைய கோவில்களில் பார்த்தீர்கள் என்றால், உதாரணமாக இதயாண்டவர் பசிலிக்கா, பேராலயம், இன்னும் அந்த கிராதி இருக்கும். அதெல்லாம் பழைய வத்திக்கான் சங்கத்துக்கு முன்னால். இப்பொழுது இருக்கின்ற திட்டம் என்ன? நாம் எல்லாம் இறைவனிடம் நெருங்கி போக வேண்டும்.
இப்ப இறைவன்கிட்ட நெருங்கி வரமோ இல்லையோ, மாதா கிட்ட மட்டும் எல்லாரும் போயிடுவாங்க. ஆண்டவர்கிட்ட நெருங்கி வா, அதுதான் இதனுடைய எண்ணம். ஆண்டவரிடம் நெருங்கி வர வேண்டும். அதற்காகத்தான் இயேசு இதை பலியாக, மீட்பின் பிணையாக தன்னுடைய வேதனையை ஒப்பு கொடுத்தார், பாடுகளை ஒப்பு கொடுத்தார், சாவை அர்ப்பணித்தார். அந்த சிலுவை மரமே நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், நெடுகிலே இருக்கக்கூடிய அந்த வெர்டிக்கல் ட்ரீ என்பது கடவுளுக்கும் மனிதனுக்கும் ஒப்புரவாக்கியது. அந்த ஹொரிசான்டல் ட்ரீ என்ற சமநிலையில் இருக்கக்கூடிய மரமானது சக மனிதர்களோடு நம்மை ஒப்புரவாக்குறது. இதுதான் சிலுவையினுடைய அந்த வேதனையினுடைய ஒரு ஆசீர்வாதமும் ஒரு பலமும். In the midst of winter, I finally learned that there was in me an invincible summer. Albert Camus. இளவேனிற் கால மத்தியில் கடைசியாக என்னிலும் காண கிடைக்காத ஒரு கோடைக்காலம் இருப்பதாக அறிந்தேன். எல்லா நேரத்திலும் நம்முடைய உடலானது அந்த உஷ்ணத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கும். பிரான்ஸ் போன்ற மேல்நாடுகள்லாம் சென்னா நிறைய குளிர் நிறைந்திருக்கும். இன்னும் கனடாவில் எல்லாம் நம்முடைய திருப்பலியை பார்ப்பவர்கள் எல்லாம் அடிக்கடி சொல்வார்கள், ஃபாதர் வெளியே போக முடியாது, -14 டிகிரி, -20 டிகிரி என்று, உறைநிலைக்கும் கீழே. அத்தகைய சமயத்திலும் நம்முடைய உடல் அந்த சூடாக இருக்க வேண்டும். வெளியில் இருக்கிற போல நம்ம உடலும் குளிர்ந்து போச்சுன்னா நாம் இறந்து விட்டோம் என்று அர்த்தம். என்னிலும் காண கிடைக்காத ஒரு கோடைக்காலம் இருப்பதாக அறிந்தேன். பல வகையான வேதனைகளின் மத்தியிலே அந்த துணிவு, ஆண்டவருக்காக வாழ்தல், ஆண்டவருக்காக நிற்றல், ஆண்டவருக்காக அந்த கொள்கை பிடிப்போடு இருத்தல், இந்த உள்ளுக்குள் இருக்கக்கூடிய வெப்பம் தருகிறது. நாம் பல கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடித்து வாழ்க்கையினுடைய மிக உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறோம், வளர்ந்து வந்திருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் வந்தாலும் மறுபடியும் மனிதன் இந்த வெப்பத்தை உண்டாக்குகின்ற அந்த முதல் யுக்தியை கண்டுபிடிப்பான். இந்த தடவை இந்த சிக்கி முக்கி கடலை எடுக்கிற வெப்பம் அல்ல, உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனல். எவ்வாறு இயேசுவின் இதயத்தை சுற்றி அந்த அன்பின் அனல் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதோ, அதே போன்று அன்பின் அனல் தன் உள்ளத்தில் இருப்பதை உணர்வான். அதுதான் ஆன்மீகம்.
சித்தமே புகுந்து எம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்து உய்யலாம் பக்தி தந்து தன் பொற்கழல்களே பன்மலர் கொய்து சேர்த்தலும் முத்தி தந்து இந்த மூவுலகுக்கும் அப்புறத்து எம்மை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி மலருமே. அருமையான வார்த்தைகள். சித்தமே புகுந்து எம்மை ஆட்கொண்டு, என் உள்ளத்தில் புகுந்து என்னை முழுமையாக ஆட்கொண்டவரே. இறைவன் நம்மை எல்லாம் ஆட்கொள்ளுகிறார். ஒவ்வொருவரையும் பார்த்து எவ்வாறு இரும்பை காந்தம் ஈர்க்கிறதோ அவ்வாறு இறைவன் நம்மை ஈர்க்கின்றார், தடுத்து ஆட்கொள்கின்றார். சின்னப்பரை போல, மோயிசனை போல, எலியாசை போல, இப்படி பலரை தன் பணிக்கு ஈர்த்து கொண்ட இறைவன் நம்மையும் ஒவ்வொருவரையும் ஈர்த்து கொள்கிறார். நம் எண்ணத்தில் புகுந்து, சித்தமே புகுந்து எம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்து, இந்த தீவினைகளை எல்லாம் ஒன்று உடலளவில் அல்லது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பகலில். எப்படி பக்கத்துல ஒரு எலி செத்து கிடக்குது, எப்படி இருக்கும்? பக்கத்துல உட்கார முடியாது, நாத்தம். உடனே அதை அப்புறப்படுத்த வேண்டும், எங்கேயாவது எடுத்து போய் புதைக்க வேண்டும், அந்த நாற்றத்தை அகற்ற. உய்யலாம் பக்தி தந்து, எது மிக சிறந்தது? நம்முடைய ஆன்மாவை இந்த பக்தியானது உயர்த்த வேண்டும். அதற்குத்தான் ஜெபங்கள், அதற்குத்தான் பாடல்கள், இவைகள் நம்முடைய உள்ளத்தை உயர்த்துகின்றது. உய்யலாம் பக்தி தந்து தன் பொற்கழல்களே பன்மலர் கொய்து சேர்த்தலும். இது அருமையாக தயாரித்து ஆண்டவருடைய பீடத்தை இப்படி வைக்கும் பொழுது நாம் எவ்வளவு ஒரு நிறைவை எடுக்கிறோம். ஆண்டவருக்கு இவைகளெல்லாம் அர்ப்பணம். இறைவனுக்கு மிக சிறந்ததை கொடுக்க வேண்டும். ஆக இந்த பன்மலர் கொய்து சேர்த்தல் முத்தி தந்து, அதுக்கு கொஞ்சம் கூட குறைவே கிடையாது. இப்படி வணங்கினா போதாதா? இந்த கண்ணாடியை தடவித்தான். இந்த இந்து பசங்கள்லாம் இருக்கிறானுங்க, வந்து கண்ணாடியெல்லாம் எழுதி வைப்பாங்க, நான் பாஸ் ஆக வேணும், தேர்வாக வேணும் அப்படின்னு. இந்த பக்கத்துல மாதா சுரூபம் வச்சிருக்க இல்லையா, கையை உடைச்சிட்டாங்க, மாலை போடுறேன் பேர் வழின்னு சொல்லி. இவைகள் அல்ல. நீ முத்தம் தருவது என்பது உன் அன்பை காட்டுவது. பன்மலர் கொய்து சேர்த்தலும் முத்தி தந்து இந்த மூவுலகுக்கும் அப்புறத்து எம்மை வைத்திடும். மூவுலகு, கீழுலகம், பூலகம், மேலுலகம், இதற்கும் மேலாக இறைவா உம்மிடம் கொண்டு வந்து எம்மை சேர்த்திடும் அத்தன் மாமலர் சேவடிக்கண். அத்தகைய இறைவனுடைய பாத மலர்களிலே நம் சென்னி மன்னி மலருமே. சென்னினா என்னன்னு தெரியுதா? தலை. சூசையப்பர் பாட்டு ஒன்று இருக்குது, சென்னி மகுட முடிபுனைந்த மன்னர் கோத்திர மாதவா. எங்கள் காவலாம் சூசை தந்தையினுடைய பாட்டுல இந்த பழைய வார்த்தை ஒண்ணு வருது, சென்னி மகுட முடிபுனைந்த மன்னர் கோத்திர மாதவா, உம்முடைய தலை மீது நீ முடி பூண்டிருக்கிறீர், சென்னி மகுட. அந்த வார்த்தை தான் தமிழ்ல பழைய தமிழ் வார்த்தைகள்லாம் கத்துக்கிட்டோம்னா இன்னும் அதிகமாக இந்த செம்மொழி சென்னி மன்னி மலருமே. If you want to be always contented, because joy is an integral part of your life. Jose Maria, நான் எப்பொழுதும் திருப்தி அடைந்தவனாகவே இருக்க விரும்புகிறேன், ஏனெனில் மகிழ்ச்சி என்பது உன் வாழ்க்கையின் அங்கமாகவே இருக்கிறது. இறைவன் இந்த மகிழ்ச்சியை நமக்குள் கொடுத்திருக்கிறார். It's a promise that present pains will become future joy. நம்முடைய இந்த நிகழ்கால துன்பம் எதிர்காலத்தில் மகிழ்ச்சியை தரும், வெற்றியை தரும், கனியை தரும். It's all and to good. Omnia in bonum. எல்லாம் நன்மைக்கே. இன்றைய வலியே நாளைய மகிழ்ச்சி. ஆக இத்தகைய பின்னணியில் ஆண்டவரிடம் செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, we are an Easter people and Hallelujah is our song. May we radiate the joy of Easter and live in the reality of Christ's victory over sin and death. ஆண்டவராய் இயேசுவே, நாங்கள் அனைவரும் உயிர்ப்பின் மக்கள். அல்லேலூயா எங்கள் கீதம். எங்கள் வாழ்வு உயிர்ப்பின் மகிழ்ச்சியை பிரதிபலிப்பதாக. மேலும் கிறிஸ்துவின் சாவின் மீதும் பாவத்தின் மீதும் கொண்ட வெற்றியின் உண்மையில் வாழ்வோமாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
உழைப்பும் நிலத்தின் மலர்ந்த அப்பத்தின் காணிதரும் வாழ்வளிக்க பக்கமாறும் இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.
என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன்.
உன்னிடம்
என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய்.
ஆண்டவரே, வாழ்த்த பெறுவாராக. ஆண்டவரே, பாவி என்னை கருளும், மேலானியை புனிதப்படுத்தருளும்.
என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய்.
மனம் அறிந்து நீ உன் கையில்
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.